Ave Maria, gratia plena, Dominus tecum.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். இன்றைய நாளிலே நாம் ஒவ்வொருவரும் செங்கோல் அன்னையினுடைய அந்த வரலாறை நாம் சிந்திப்பதற்கு இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். செங்கோல் அன்னையானவர் இந்த தமிழ்நாட்டிலே இரண்டு இடங்களிலே பிரசித்தி பெற்ற அன்னையாக காட்சியளிக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஒன்று திருமலைராயபுரம், இன்னொன்று காரங்காடு திருத்தலம். இந்த இரண்டு இடங்களிலுமே அன்னை மரியாள் செங்கோல் அன்னையாக காட்சி கொடுத்து ஏராளமான அற்புதங்களை செய்து வரக்கூடியவராக இருக்கின்றார். திருமலைராயபுரம் என்பது திருச்சியிலே புள்ளம்பாடி என்று ஒரு இடம் இருக்கின்றது. அந்த இடத்திலே ஒரு ஆணானவர் ஓரிக்கோட்டை என்ற இடத்திலிருந்து ஒரு பெண்மணியை திருமணம் செய்யக்கூடியவராக இருக்கின்றார். இவ்வாறு திருமணம் செய்த அவர்கள் ஓரிக்கோட்டைக்கு புள்ளம்பாடியிலிருந்து சென்று வருவதற்கு 200 கிலோமீட்டர் தூரம் இருக்கின்றது. இந்த 200 கிலோமீட்டர் தூரத்தையும் நடந்தே கழிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். காட்டு பாதையிலே பயணிக்கின்ற பொழுது ஒரு முறை தன்னுடைய மனைவியையும் இந்த கணவரானவர் அழைத்து ஓரிக்கோட்டையை நோக்கி செல்லுகின்ற பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட காட்டு பகுதியிலே ஒரு மரத்தடியிலே இவருக்கு தீராத வயிற்று வலியானது ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மரத்தினுடைய நிழலிலே இவர் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். அந்த இடத்திலே இவருடைய வயிறு வலியும் தீரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த இடத்தை அவர் உணர்கின்ற பொழுது அவருடைய உடலிலே மாற்றத்தை காணக்கூடியவராக இருக்கின்றார். குழந்தை பாக்கியம் இல்லாத அந்த பெண்மணியானவர் அந்த இடத்திலே நான் இருப்பேன், இங்கிருந்து நான் வர விரும்பவில்லை, இந்த இடம் புனிதமான ஒரு இடமாக இருக்கின்றது என்று உணரக்கூடியவராக இருக்கின்றார். ஆகவே மக்களினுடைய துணையோடு அந்த இடத்திலே ஒரு குடிசை போட்டு அங்கே தங்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். சில நாட்கள் கழிக்கின்ற பொழுது அன்னை மரியாள் அந்த பெண்மணிக்கு காட்சி கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். செங்கோல் அன்னையினுடைய அந்த காட்சியை பெற்ற அந்த பெண்மணியானவருக்கு அன்னை அந்த இடத்திலே ஒரு சிறிய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்றும் அதனுடைய அருகிலே ஒரு குடிசையை கட்டி வாழ்ந்து கொள்ளலாம் என்றும் அவருக்கு அறிவுறுத்துகின்றார். அதன் அடிப்படையிலே செங்கோல் அன்னைக்கு என்று ஒரு சிறிய குடிசையிலே ஆலயம் ஒன்று செய்கின்றார்கள். அதனுடைய அருகிலே ஒரு குடிசை அமைத்து அதிலே வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அன்னையினுடைய ஆசிரை நிறைவாக பெற்ற அந்த பெண்மணியானவர் ஒரு அழகிய குழந்தையை பெற்றெடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அந்த குழந்தையிலிருந்து வந்த அந்த சமூகம்தான் திருமலை ராயபுரத்திலே வாழக்கூடிய அத்தனை மக்களும் என்று எண்ணுகின்ற பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. செங்கோல் ஆசீர்வாதத்தை அது சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக மே மாதத்தினுடைய அந்த 31 நாட்களும் சிறப்பான விதத்திலே ஒவ்வொரு குடும்பமும் அன்னைக்கு நேர்ந்தளிக்கப்பட்டு அவர்கள் காணிக்கை கொண்டு வருவதும், அதே போல அந்த வழிபாட்டை சிறப்பிக்கக்கூடியவர்களும் என்று கோலாகலமாக இந்த 31 நாட்களும் சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். இந்த திருமலைராயபுரம் செங்கோல் அன்னையினுடைய பாதுகாவலிலே இருக்கின்றது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது காரங்காடு செங்கோல் அன்னை ஆலயம். இந்த ஆலயத்திலே இரண்டு செங்கோல் அன்னையினுடைய சுரூபங்கள் இருக்கின்றது. ஒன்றை பார்க்கின்ற பொழுது கடலிலே இந்த சுரூபமானது மிதந்து வரக்கூடியதாக இருக்கின்றது. இதை மக்கள் எடுத்து ஒரு இடத்திலே வைத்து செங்கோல் அன்னையை வழிபடக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அது ஒன்றும். அதே போல 1871ஆம் ஆண்டு கப்ரியேல் நாதர் சுவாமி என்ற ஒரு அருட்தந்தையானவர் பங்கு தந்தையாக இருந்த பொழுது அவர் பிரான்சில் இருந்து ஒரு செங்கோல் அன்னையினுடைய சுரூபத்தை கொண்டு நிறுவக்கூடியவராக இருக்கின்றார். இவ்வாறு இரண்டு செங்கோல் அன்னையினுடைய சுரூபங்கள் இருக்கின்றன. இந்த ஆலயத்திலே பார்க்கின்ற பொழுது சிறப்பான விதத்திலே குழந்தை பாக்கியத்திற்காக சிறப்பு ஜெப வழிபாடுகள் மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். 1871ஆம் ஆண்டு கப்ரியேல்நாதர் சுவாமியானவர் இந்த அன்னையினிடம் மன்றாடுகின்றார். தன்னுடைய சகோதரர் உடல் நலமற்று இறக்கக்கூடிய தருணத்திலே இருக்கின்றார். தன்னுடைய சகோதரர் உயிர் பெற்று பிழைத்தார் என்றால் தன்னுடைய சகோதரனுடைய பெயரை தாங்கி அவருடைய அந்த ஒரு அற்புத செயலை பெற்றமைக்காக அன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டுவதாக அவர் எண்ணுகின்றார். தன்னுடைய சகோதரரும் உயிர் பெற்று உயிர் காக்கப்படக்கூடியவராக இருக்கின்றார். இதன் அடிப்படையிலே கப்ரியேல்நாதர் சுவாமி இன்று இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தோடு கூடிய ஆலயத்தை கட்டக்கூடியவராக இருக்கின்றார் 1871. இவ்வாறு அந்த ஆலயத்திலே செங்கோல் அன்னையினுடைய மகிமையானது முழுவதுமாக நிரம்பி இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏராளமான அற்புதங்களை இந்த அன்னை செய்யக்கூடியவராகவும் இருக்கின்றார். மேலும் சிறப்பான விதத்திலே முத்துப்பட்டினம் பங்கு சேத்திடல் கிராமத்திலே சப்பானியாக பிறந்த ஒருவருக்கு இந்த செங்கோல் அன்னையினுடைய அந்த ஆசிரை பெற்று இந்த அன்னையினுடைய பரிந்துரையின் காரணமாக அவர் எழுந்து நடந்த ஒரு நிகழ்வானது இன்றளவும் இந்த காரங்காடு பகுதியிலே செங்கோல் அன்னையினுடைய புகழை பறைசாற்றும் விதத்திலே அமைந்திருக்கின்றதாகவே இந்த செங்கோல் அன்னையினுடைய ஆசிரை நிறைவாக பெறுவோம். அவருடைய பரிந்துரை வழியாக இறைவனுடைய அருளையும் நிறைவாக பெறுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிக்கட்டும்.